இனியவனின் இன்றைய அமுதங்கள். ரயிலின் பயணங்கள். ரயிலின் பயணம் சமூகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வு இல்லா சமத்துவம் நிலைநாட்டும் சிறந்த களம். பல்வேறு கலாச்சாரங்கள், வட்டார மொழிகள் சேர்ந்து வானவில்லாய் வண்ணமிடுகின்றன. அறிமுகமில்லா புதிய நட்பு, அயலார் குழந்தைகள் மீது பாசம், வயதானவர்களின் மீது பரிவு, பகிர்ந்து அளிக்கும் பண்பு, இவை மனித நேயத்தை மீள் உருவாக்கும் தளம். ரயிலில் பயணமாது பல்வேறு விளிம்பு நிலை மக்களுக்கும் சிறு தொழில் புரிவோருக்கும் வாழ்வாதாரம். ரயிலின் அசைவு, இதன் ஓசையானது அம்மாவின் தாலாட்டுக்கு இணையானது. ரயில் அதன் தண்டவாளத்தை இணை பிரியாது விலகாமல் செல்லுகின்றன. இது கணவன் மனைவி உள்ள உறவுகளை உணர்த்துகின்றன. ரயிலானது பயணத்தில் பல்வேறு பள்ள மேடுகளை கடந்து தனது இலக்கினை அடைகின்றன. நம் வாழ்க்கை என்னும் பயணத்தில் இன்ப துன்பங்களை கடந்து செல்ல வேண்டும் என்று குறிப்பாய் உணர்த்துகின்றன. இன்றைய நாள் இனிதாய் திகழட்டும்.